3 லட்சம் வியூவர்ஸ் வாடிக்கையாளர்கள் கண்டுகளித்து மேடமுக்கும் சப்போர்ட் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணி மேடம் எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி அங்கேருந்து வந்திருக்காங்க. அவங்கள பாராட்டு விதமாக பொன்னாடை போத்தி சிறப்பை கௌரவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மேடம் அசுமதி மேடம் வாங்க, ராஜேஸ்வரி மேடம் வாங்க, சேம்ஸ்ரீ மேடம், விஜயலட்சுமி மேடம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நிறையா சேனலில் பேசியிருக்கேன். ஆன்லைன் அஸ்ட்ரோ கரூர் டிவி வந்து பார்த்துட்டிங்கன்னா எளிமையான மக்கள்கிட்ட நம்ம என்னை கொண்டு போய் சேர்த்துருக்கு. சார் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா மீட்டிங்க்கும் எனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனால் இன்றைக்கி நேரம் இல்லை, வந்தவங்க எல்லாருமே நானும் இந்த குடும்பம்தான். அதனால் நம்மளுக்கு கெஸ்ட்டாக வர்றவங்க எல்லாம் பேசட்டும் அப்படின்னு தான் எனக்கு இன்னொரு மீட்டிங்கில் ஐயா வந்து பேசுகிறீங்களான்னு கேட்டார். இல்லை இன்னொரு மீட்டிங்கில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து என்னென்னா இன்னைக்கு 20வது கருத்தரங்கம் எத்தனா தேதி நடந்திருக்குதுங்க?
7ஆம் தேதி அசி நம்பரே அதான்.
7ஆம் தேதி. அதாவது சந்திரனுக்கு கேது வந்து நட்பு கிரகமா?
ஆமாங்க.
நட்பு கிரகமா? தாம்பரங்கிற ஊரு ஃபர்ஸ்ட் என்ன வருது தாம்பரத்துக்கு? டி, ராகுவோட என்ன. ரெண்டாவது சூரியனோட தான். லாஸ்ட் என்ன வருது?
எம்
எம். அப்போ ரெண்டாவது எழுத்து சூரியன், லாஸ்ட் எழுத்து எம், ராகுவோடது. ராகுக்கு சூரியன் வசியமா? இன்னைக்கு நிறைய ஜோதிட ஜாமவான் வந்தாங்களா? மேடையை அலங்கரிச்சாங்களா? பிரம்மாண்டமா நடந்துச்சா? சரிங்களா? இந்த 20ங்கிற எண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு திடீர் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இங்க வந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் நிச்சயம் உண்டு. சரிங்களா? ஏன்னா 20ங்கிறதுனால தான் நானே மெயினாக வந்தேன். சரிங்களா? மெயினாக இது எப்போ என்ன எனக்கு கொஞ்சம் உடல்நல சரியில்லாமல் இருந்தது. ஆனாலும் 20 அட்டன் பண்ணியே ஆகணும். ஏன்னா நான் பிறந்தது 20 தான். சரிங்களா? அதனால் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு அதனால தான் 20ஆம் தேதி வந்தேன். அப்போ 20ஆம் தேதி எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க? உங்களுக்கு ஒரு திடீர் மாற்றம் வேணும், உங்களோட தொழில மாற்றம் வேணும், இல்லை ஒரு திடீர்னு திருமணம் ஏற்படணும், என்ன மாற்றம்னாலும் சரி 20ங்கிற நம்பரை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக திடீர் மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் உண்டு. சரிங்களா? அதை சொல்லாண்டு தான் 2 நிமிஷம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வாய்ப்பு கேட்டேன். அனைவரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு அதாவது உறுதுணையாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் நன்றி. நேரம் இல்லைங்களே,
பரவாயில்ல, சரிங்க மேடம்.
நல்லா இருந்துச்சுங்களா?
அங்கே வாங்க, முன்னாடி நில்லுங்க.
கையில் பிடிங்க, வாங்க.
என்னோட ஃபோன் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா 9742956480. 20னா சந்திரனா? 4 பேர் வந்தாங்களா? எனக்கு வாழ்த்து சொன்னாங்களா? ராகு வந்துட்டாருங்களா? அப்போ வந்து தாம்பரங்கிற ஊரில் ஞாயிற்றுக்கிழமை சந்திரன் வந்து 20ங்கிற சந்திரன் வந்து பண்ணிட்டாங்களா? கடைசியாக ஸ்பீச் நான் தானே பேசினேன், சரிங்களா? அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய மனம். நன்றி நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி.